வேள்பாரி பரம்பு மலையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த ஒரு குறுநில மன்னர், கடை சங்க காலத்தை சேர்ந்தவர். பாரி ஆட்சிக்குட்பட்ட பகுதி மொத்தமே 300 கிராமங்கள் தான் இருந்துச்சு. ஆனாலும் மூவேந்தர்களை விட பெரும் புகழை அவர் பெற்றிருந்தார். அதற்கு காரணம் அவருடைய கொடைத்தன்மை தான். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வேள்பாரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போ ஆரம்பிக்கலாமா? பாரி பரம்பு மலையையும் அதன் சூழ உள்ள பகுதிகளையும் ஆட்சி செஞ்சார். பரம்புமலை மொத்தம் 300 கிராமங்களை கொண்டது. பரம்புமலை பிரம்பு மலையாகி இப்போது பிரான்மலைன்னு அழைக்கப்படுது. சங்க காலத்தில் பாண்டிய அரசுக்கு எல்லையாக பரம்புமலை இருந்திருக்கு. பக்தி இலக்கிய காலத்தில் இந்த மலை கொடுங்குன்றம்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரான்மலை சிவகங்கை மாவட்டம் கிருக்காங்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்குது. பாரி கடையிலு வள்ளல்களில் ஒருவராக குறிப்பிடப்படுறாரு. புலவர் கபிலர் பாரியோட நெருங்கிய நண்பராக இருந்தார். பாரியை பற்றி பல பாடல்களையும் பாடியிருக்காரு. மூவேந்தர்கள் கூட பொறாமை கொள்ளும் அளவுக்கு தென்னகம் முழுவதுமாக அவருடைய புகழ் பரவி இருந்துச்சு. அதனால் மூவேந்தர்களும் பாரி மேலே கடும் கோபத்திலையும் பொறாமையிலையும் இருந்தாங்க. பாரிக்கு அங்கவை சங்கவைன்னு இரு மகள்கள் இருந்தாங்க. அவங்க ஆதரவில்லாமல் இருந்தப்போ ஔவையார் அவங்களுக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சி பண்ணாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் மூவேந்தர்களும் தடுக்க முயற்சி செஞ்சாங்க. அப்போது அவங்க 3 பேரையுமே கூப்பிட்டு ஔவையார் அவங்க 2 பேருக்குமே திருமணம் செய்து வச்சாங்க. வள்ளல்களை விட பெரிய வள்ளலாக பாரியை சொல்கிறதுக்கு காரணம் அவர் கொழுக்கொம்பு இல்லாமல் தவிச்ச முல்லை குடிக்கு தான் ஏறி வந்த தேரையே கொடுத்தது தான். இவருடைய புகழை பற்றி புறநானூறு பாடல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு.